ஹை வீவர்ஸ், நாம் பொதுவாக வந்து உலகத்தில் வந்து பணக்கார நாடு, அதுக்கப்புறம் பலமான வந்து பொருளாதார நாடு, சக்தி மிக்க நாடு அப்படின்னு சொன்னோன்னா கண்ணை மூடிட்டு நம்மளோட சாய்ஸ் என்னவாக இருக்கும்? அமெரிக்காவாக தான் இருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா அவங்களோட டாலர் கரன்சி தான். அந்த டாலர் கரன்சியை பேஸ் பண்ணி தான் அவங்களோட பொருளாதாரமே இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்தது, ஏதாவது ஒரு குழப்பம் வந்தது, கண்டிப்பாக அவங்களோட பொருளாதாரம் மாற்றம் கண்டுடும். இரண்டாம் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்க, டாலரை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கரன்சியாக, மெயின் கரன்சியாக எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் இது பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி அழகாக வந்து அமைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா நாடுகளும் என்ன பண்ணுறாங்க, டாலரை தான் வந்து ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் இடையே வர்த்தகம் நடக்கிறப்ப வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. ஏற்றுமதியாக இருக்கட்டும், இறக்குமதியாக இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு ஸ்விஃப்ட் நெட்வொர்க் அப்படின்றது மூலமாக தான் பண்ண முடியும். அந்த SWIFT network will be controlled by America. இதை பற்றி நான் ஒரு டீட்டெயிலாக ஒரு பெரிய வீடியோவே ஒன்று போட்டிருக்கேன், தனியாக பாருங்கள். அந்த நெட்வொர்க்கை வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்தியன் ரூபாய் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஜ பிரிட்டனுக்கு வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து ட்ரா எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து ரூபாயை வந்து நேராக கொண்டு போய் பிரிட்டனில் கொடுத்து நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வர முடியாது, இல்லை விற்க முடியாது. விற்றுட்டு நம்ம பவுண்ட்ஸை வாங்கிட்டு வர முடியாது, இல்லை நம்ம இந்தியன் ருபீஸை வாங்கிட்டு வர முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இந்தியன் ருபீஸை வந்து டாலராக கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு கமிஷனு. அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கு அனுப்பணும் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு. அந்த நெட்வொர்க்கில் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் அது ஒரு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாட்டு கரன்சியாக மாற்றுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இங்கிலாந்துக்கு அனுப்புகிறோம், பவுண்டாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்போ டாலரை பவுண்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கன்வர்ஷன் சார்ஜு. ஸோ இந்த மாதிரி மூணு விதமான சார்ஜஸ் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இன்பிட்வீனில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாத சம்பாதிக்கிறாங்க. இதுதான் வந்து காலை ஆட்டிக்கிட்டே சம்பாதிக்கிறதுன்னு பேர். இதை தான் வந்து காலங்காலமாக பண்ணிகிட்ருக்கான். இதுதான் அவனோட பேக் போன். அந்த டாலருன்றது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருக்குது அவனோட பொருளாதாரத்துக்கு. ஸோ இப்படி பண்ணக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து காமன் கரன்சியாக டாலர் தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து நாம் என்ன பண்ணுறோன்றதை மானிட்டர் பண்ணுறதுக்கு அவனுக்கு வந்து மிகப்பெரிய வசதியாக இருக்கும். நம்ம அவங்கள்ட்ட என்ன வாங்குகிறோம், என்ன கொடுக்குறோம் அப்படின்றத வந்து என்ன பண்ணிப்பான், அவன் மானிட்டர் பண்ணிட்டே இருப்பான். ஏன்னா SWIFT network will be control by United States of அமெரிக்கான்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அவன் வந்து கண்காணிச்சுட்டே இருப்பான் உலக நாடுகள் எல்லாத்தையும், ஒரு இது மாதிரி பூத கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி. இப்போ நம்ம இந்த டிரான்சாக்ஷனை பண்ணணுன்னா என்ன பண்ணணும்னா ஒரு டெபாசிட் அமௌண்ட்டை வந்து ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கில் நான் எல்லா நாடுகளும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கணும். ஆக்சுவலாக அதுக்கு வந்து எந்த இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். வேணுன்றப்ப என்ன பண்ணிக்கலாம், டக்குன்னு அதை யூஸ் பண்ணி கன்வர்ஷன் பண்ணிக்கணும். திரும்பி வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். இதன் மூலமாகவும் வந்து அவனுக்கு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் மணி வந்து கிடச்சிட்ருக்கு. சரி, இப்போ வந்து ஒவ்வொரு நாடும் வந்து கரன்சி மிஷின் வச்சுருக்கிறாங்க. நம்மளே பணம் அடிக்கிற மிஷின் வச்சுருக்குறோம். நாம் இஷ்டத்துக்கு வந்து நம்ம பணத்தை அடிச்சிக்க முடியுமானா கண்டிப்பாக அடிக்க முடியாது. அதுக்கு வந்து நேம் நாம்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாடும் எவ்வளோ வந்து தங்கம் வச்சுருக்கோ அதுக்கு கரஸ்பாண்டிங்கான அமௌண்ட்டை தான் அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், கரன்சியை வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். சரி, எல்லா நாடுகளுக்கும் இந்த ரூல்ஸ். அமெரிக்காவுக்கு என்ன அப்படின்னா வந்து அமெரிக்காக்காரன் வந்து எப்படி கரன்சியை பிரிண்ட் பண்ணுவான் அப்படின்னா வந்து குறிப்பாக வந்து அதுக்கான டிமாண்டை க்ரியேட் பண்ணுவான். அமெரிக்க டாலர் உலகத்தில் நிறைய தேவைப்படுது எல்லா நாடுகளுக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு, யார்கிட்ட ம அந்த அமெரிக்க டாலரோட தட்டுப்பாடு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை க்ரியேட் பண்ணுவான். அந்த டிமாண்டை எப்படி க்ரியேட் பண்ணுவான் அப்படின்னா வந்து பர்ச்சேஸ் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறது. அது எப்படி பண்ணுவான்னா, இப்போ இரண்டு நாடுகளுக்கு இடையே சண்டை மூட்டி விடுறது. குறிப்பாக அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, வளைகுடா நாடுகளில் சண்டையை மூட்டுவான். சண்டையை மூட்டக்குள்ளே அது வந்து அவனாக போய் சண்டை போடுவான், இல்லைன்னா பக்கத்து பக்கத்து நாடுகளில் சண்டையை மூட்டுவான். அப்படி சண்டையை மூட்டக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா வந்து குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகக்குள்ளே கண்டினியூ கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் வந்து டாலரோட தேவையும் வந்து அதிகரிக்கும். இப்போ நம்மள்ட்ட ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் இருக்குது, குரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து பேரல் வந்து ஹண்ட்ரட் டாலர்னா ஹண்ட்ரட் டாலர் வாங்கிட்டோம். இப்போ நான் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டாலர்னா ரிமைனிங் தேர்ட்டி டாலருக்கு எங்கே போகிறது? அதை வந்து யூஎஸ்காரன் கு நம்மள்ட்ட டாலராக பிரிண்ட் பண்ணி கொடுத்தா தானே நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணுவான் அவன் வந்து டாலருக்கு வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அதனால் என்ன பண்ணணும், நான் டாலர் அதிகமாக பிரிண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி ஒரு செயற்கை டிமாண்ட் ஒன்று பண்ணி அவன் மட்டும் வாழ்ந்துட்டு கிடந்தான். அவனுக்கு எந்த கண்டிஷனும் இல்லாத அவன் நினச்சா கரன்சி அடிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் தான் அவனை வந்து கட்டமைச்சு வச்சுட்டு இருந்தான். இதுதான் வந்து இது. இதே வந்து நாம் பண்ணணும் அப்படின்னா நாமளால் அப்படிலாம் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய ட்ராபேக் உலக நாடுகளுக்கெல்லாம். இப்போ வந்து கரன்சி ரிசர்வ் வந்து இப்போ உலக லெவலில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோமா அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் எயிட்டு இது வந்து பர்சன்டேஜ் வந்து என்ன இருந்தது அப்படின்னா யூஎஸ் கரன்சி தான் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா twelve point three six trillion amount வந்து டாலர் வந்து இருந்துச்சு. அந்த இதில் வந்து அமெரிக்காவோட ஷேர், அதான் பர்சன்டேஜ் வந்து கரன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அமெரிக்கன் கரன்சி வந்து fifty seven point eight percentage இருக்குது. யூரோ வந்து நைன்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜப்பானீஸ் யென் வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன். அப்புறம் சைனீஸோட இது வந்து பார்த்திங்கன்னா two point one per one eight percentage வந்து கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இதுதான் குளோபலில் வந்து என்ன இருக்குது, கரன்சியோட சர்க்குலேஷன், என்னென்ன கரன்சி வந்து எந்தெந்த பர்சன்டேஜில் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு அப்படின்றது தான். ஸோ இப்போ அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட மிக முக்கியமான இந்த டாலர் தான் பேக் போன்னு சொன்னோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்தது வந்து மிகப்பெரிய பேக் போன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆயுத வியாபாரம். ஆயுத வியாபாரம் அப்படின்னா அதேமாரி தான், சேம் ஸ்ட்ராட்டஜி தான். ஆயுதத்தை வந்து செஞ்சு வச்சுருந்தா போதுமா, அதை விற்கிறதுக்கு நம்மளுக்கு சந்தை வேணும் இல்லையா. அந்த சந்தைக்கு என்ன வேணும் அப்படின்னா சண்டை வேணும். அந்த சண்டை வந்து சும்மா வருமா? நாமெல்லாம் வந்து போய் போடணும் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி. இப்போ ஈராக்கில் வந்து என்னது ரசாயன ஆயுதங்கள் வச்சுருந்தாங்க, ஈரான் வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஈராக் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு சதாம் ஹுசேனை போட்டுருந்தாங்க. அதுமாதிரி கடாபியை வந்து என்ன பண்ணாங்க, அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு ஈரானில் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறாங்க அப்படின்னு போயிட்டு இவங்களா வாலண்டியராக போய் வம்பு இழுத்து அங்கே போய் சண்டையை போட்டு விட்றது. சண்டையை போட்டோடனே என்ன ஆகும், ஆயுதங்கள் வந்து இல்லை இவங்களா போடுவாங்க, இல்லை பக்கத்து நாடு இஸ்ரேல் இதெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்குது. இஸ்ரேல் வந்து இத்தனை வருஷம் தாக்கு பிடிக்கிறதுக்கு மிக முக்கியமாக காரணம் என்ன இருக்கும், அவங்க வந்து அவ்வளோ பெரிய எக்கனாமியா, அவ்வளோ ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுறாங்களா ஒரு நாட்டில், இவ்வளோ பெரிய சண்டைகளெல்லாம் நடத்துது, வருஷக்கணக்காக சண்டை நடத்துறதுக்கெலாம் இவ்வளோ பெரிய சின்ன நாட்டில் இவ்வளோ ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, சப்ளை பண்ணுறாங்க. நிறைய சண்டைகளுக்கு மிக முக்கியமான காரணம், உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய அமைதியின்மைக்கும் போர்களுக்கும் வந்து மிக முக்கிய காரணம் யாருன்னா அமெரிக்கா தான். இப்போ உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து அமெரிக்கா தான் வந்து அவங்களோட ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணுறாங்க. அது வந்து லாங் டேர்ம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கடனாக கொடுத்துட்ருக்காங்க. கடனாக கொடுத்துட்டு அவங்களாம் ரிட்டர்ன் பண்ண முடியலன்னு என்ன பண்ணுவாங்க, அவங்க கனிம வளங்களை இருபது வருஷம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய அக்ரிமெண்ட்டு, அண்டர் கிரவுண்ட் அக்ரிமெண்ட்லாம் நிறையா இருக்கும். அதேமாதிரி பாகிஸ்தானுங்களுக்கும் ஆயுதம் வந்து நிறைய கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்தியா மீது வந்து என்ன பண்ணுவாங்க, பொருளாதார சாரி போரை வந்து இது பண்ணி பொருளாதாரத்தை இது பண்ணுறது. அதில் வந்து ட டபுள் அவங்களுக்கு வே இது இருக்கும் பெனிஃபிட்ஸு. ஒன்று வந்து இந்தியா வந்து பெரிய வல்லரசாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பை குறைக்கலாம். இன்னொன்று வந்து பாகிஸ்தானை வந்து கடன்காரன நாடாக்கிட்டு கைப்பொம்மை மாதிரி ஆக்கிக்கலாம். இது வந்து இரண்டாவது காரணம். இந்த மாரி தான் வந்து இரண்டாவது காரணத்தை வந்து அவன் பண்ணிகிட்ருக்கிறான். அவனோட மெயின் இதே வந்து இதுதான் ஆக்சுவலாக. இப்போ இதனால் இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆண்டியானது உக்ரைனும் அதுக்கப்புறம் வந்து யூரோப்பியன் யூனியன் இருக்குது இல்லைங்களா, அவங்களும் வந்து சேர்ந்து என்ன பண்ணாங்க, இவங்க கூட அமெரிக்காவை நம்பி நடுத்தரில் வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்களோட பொருளாதாரமும் கிட்டத்தட்ட வந்து டவுன் ஆகிடுச்சு. அவங்களாம் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க போனால் இதில் வந்து எஸ்கேப் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் வந்து எஸ்கேப் ஆகிடுச்சு. அது ச இதுவாக நைஸாக எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன், அவங்களாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பொருளாதார நாடு, அவங்களாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நைஸாக இதுலேருந்து கைட்டிக்கிட்டாங்க. உக்ரைன் வந்து இப்போ வந்து என்னது இருதலை கொல்லி எறும்பு மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்கிறான், வெளியிலையும் வர முடியாத, எதுவுமே பண்ண முடியாத, அவ்வளோ ஒரு போராட்டத்தில் நிற்கிறான். சொந்த நாட்டில் மக்களை இழந்து பொருளாதாரத்தை இழந்து நிறைய வந்து இழப்புகள், ஏகப்பட்ட இழப்புகளை சந்தித்தான். சந்தித்ததுனால என்ன ஆயிடுச்சு, பெனிஃபிட் வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுத்த கடனெல்லாம் வசூலிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு அவங்கள்ட்ட ரேரான மினரல்ஸு எனி இதெல்லாம் இருக்குது, நிறைய தனிமங்கள்லாம், அதெல்லாம் வந்து நான் குத்தகைக்கு இருபது வருஷம் என்னை எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி, என்ன இருபது வருஷத்துக்கு நீ எதுவும் கேட்கக்கூடாது, நான் வேண்டதை எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி அவன் கொள்ளடிக்க ஆரம்பிச்சிருவான். அமெரிக்காவை நம்பி நடுத்தரில் வந்தது. அடுத்தது அடுத்தது வந்து உற்பத்தி எங்கே நடந்தாலும் எங்கள் உலகத்தில் வந்து அமெரிக்காவில் வந்து உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியான ஒரு இதுதான் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, விவசாய பொருட்கள் தான். மற்றபடி பெரிய மேனுஃபேக்சரிங் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ ஆப்பிள் நிறுவனமாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு ஆப்பிள் ஐஃபோனாக இருக்கட்டும், ஏகப்பட்ட நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கட்டும், நிறைய இதெல்லாம் இருக்கட்டும், காரெல்லாம் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா லோ லேபர் காஸ்ட்டோட கூடிய சைனா, இந்தியா, இதேமாதிரி கண்ட்ரிஸ், ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் தான் வந்து எல்லாமே என்ன பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறது அவன் என்ன பண்ணுவான், குறிப்பாக வந்து டெக்ஸ்டைலே எடுத்துக்கோங்க. டெக்ஸ்டைலில் வந்து திருப்பூரில் வந்து ஏகப்பட்ட இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பனியன்ஸு, கிளாத்து, அதுக்கப்புறம் ஷர்ட்ஸு, பேண்ட்ஸு, ஜீன்ஸு ஏகப்பட்டது இருக்குது இல்லைங்களா. எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் ஒரு பிராண்டை போட்டு திரும்ப இந்தியாவுக்கே தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இவன் ஆயிரம் ரூபாய்க்கு அனுப்புகிறான்னா நம்மளுக்கு வரக்குள்ளே என்ன இருக்கும், மூவாயிரம் ரூபா அப்படின்ற ரேட்டில் வரும். இவன் வந்து இதேமாரி ஏகப்பட்டது சம்பாரிச்சிட்டு வரான்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இவன் வந்து அங்கே மேனுஃபேக்சரிங் ஏன் அப்படின்னா காஸ்ட் ஆஃப் லேபர் வந்து அமெரிக்காவில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அவன் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு பனியனை வந்து அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறான்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு டாலர் ஆகுதுன்னா அதை இந்தியாவிலேருந்து அவன் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென் டாலர் தான் ஆகும். அதேமாரி மருந்து, அடுத்த வந்து மிகப்பெரிய மாஃபியா அப்படின்னு சொன்னோம்னா மருந்து தான். மருந்தில் வந்து ஏகப்பட்ட ஃபார்மா கம்பெனிஸ் இருக்குது இல்லைங்களா, எல்லாமே வந்து பேடண்ட், எல்லா முக்கியமான மிக முக்கியமான மருந்துகளுக்கெல்லாம் பேடண்ட் வச்சுருக்கிறது வந்து யூஎஸ் ஃபார்மா கம்பெனிஸ் தான். அந்த பேடண்ட் மூலமாக என்ன ஆகுது, கொட்டு கொட்டு கொட்டுன்னு அவங்களுக்கு மணி கொட்டிக்கிட்டே இருக்குது. இந்த அமௌண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். யார் வேணாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணுங்க, பட் ஆனால் அவனுக்கு பேடண்ட் ரைட்ஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா அவனுக்கு வந்து கணிசமான ராயல்ட்டியை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மிகப்பெரிய மூணு மாஃபியா மூலமாக என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு வந்து பணம் வந்து தாராளமாக வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான காரணங்களாக இருக்குது அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கும் வலிமையான நாடுகளுக்கும் அவங்க வந்து பலமான தேசமாக இருக்கிறதுக்கு. இன்னொரு மிகப்பெரிய அட்டகாசம் வந்து அமெரிக்கன்ஸ் பண்ணுறது என்ன என்னென்னா, உலகத்தில் என்ன வேணால் நடக்கலாம், என்ன எது வேணாலும் நடக்கலாம், ஆனால் வந்து அவன் வச்சது தான் சட்டமாக இருக்கணும். அவனோட பார்வையில் எது அவனுக்கு நல்லதோ அதை தான் அந்த நாடு வந்து குறிப்பிட்ட நாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவே எடுத்துக்கோங்க. இந்தியாவில் வந்து அவன் நினைக்கிற மாதிரி வந்து பொருட்களை வந்து இம்போர்ட் பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அமெரிக்காவை மீறி அவங்க வந்து ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த நாட்டில் உள்ள த அதாவது அந்த நாட்டை வந்து ஆட்சியை கலைக்கிறதுக்கான என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதுதான் வந்து டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரிவினைவாதிகள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபண்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து குழப்பங்களை உண்டு பண்ணுறது, ஆட்சியை கலைக்கிறதுக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் இல்லை ஆளுங்கட்சியில் இருக்கிற நபர்களையும் வந்து விலைக்கு வாங்குறது, இந்தமாரி விலைக்கு வாங்கி ஆளுங்களை ஆளு ஆட்சியை கழு கவுத்துட்டு தனக்கு தேவையான ஒரு நபரை வந்து பொம்மை ஆட்சியை வந்து கொண்டாந்து வச்சுட்டு அவங்க நினச்சதை சாதிக்கிறதுக்காக எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. இதை தான் வந்து அவங்க வந்து பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம். எந்த நாடும் வந்து ஜனநாயக ரீதியாக வந்து எழுந்துடக்கூடாது, எழுந்து வந்து ரைஸ் ஆகி அமெரிக்காவுக்கு எந்த விதத்துலையும் சேலஞ்ச் இருக்கக்கூடாதுன்றதை வந்து கவனமாக அவங்க வந்து திட்டமிட்டு இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட ஜம்பங்கள் பலிக்கிறது கிடையாது. எல்லா நாடுகளும் வந்து அவங்களோட திட்டங்கள் என்ன, அவங்க யார் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து உலக நாடு இப்போ சு சந்தையே வந்து சுருங்கிடுச்சு இல்லைங்களா. இன்டர்நெட்டு இந்த மாதிரி வந்ததுனால வந்து என்ன ஆயிடுச்சு, உலகமே சுருங்கிடுச்சு. அதனால் இவங்க வந்து இப்போ என்ன ஆகிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சியை செஞ்சுட்டு இருக்காங்க செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியா இந்தியாவே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வளர்ந்துட்டு இருக்கிறத வந்து தடுக்கணுன்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில வந்து ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, உக்ரைன் ரஷ்யா போகிற மாதிரி ஒரு நீண்ட கால போரை நடத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் வந்து உஷாராயிட்டு அவரை வந்து நம்பி களத்தில் இறங்கிறதுக்கு தயாராக இல்லாத அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த டைம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க.
அந்த போரை வந்து அவங்க நடத்துறதுக்கும் விரும்பலை. இவர் இவரை பேச்சை கேட்டுட்டு அவங்க வந்து அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு வந்து அவங்கள வந்து நம்பவும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க அதில் தோத்தோடனே அடுத்தது எப்படா வாய்ப்பு கிடைக்குன்னு பார்க்குறப்ப என்ன பண்ணுறாங்க, இவர் ஜேன் வான்ஸ் வந்து இங்கே வராரு, துணை ஜனாதிபதி. அப்போ வர்றப்ப என்ன பண்ணுறாங்க, துணை அதிபர் வர்றப்ப என்ன பண்ணுறாங்க, வேணும்னே வந்து ஒரு திட்டமிட்ட வந்து தீவிரவாத தாக்குதலை பகல்காமில் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் உலக நாடுகளுக்கு இந்தியா மேலே ஒரு அவமரியாதை வரணும். ஒரு யூஎஸ் பிரசிடெண்ட் வராரு, துணை பிர ஜனாதிபதி வராரு, அப்போ வந்து இது நடக்குதுன்னு திட்டமிட்டு பண்ணது தான் இதெல்லாம். அமெரிக்காவோட சதி தான். இவங்க பண்ணோடனே என்ன நினச்சாங்க, இது கண்டிப்பாக வந்து இதுக்கு பதில் தாக்குதல் இந்தியா நடத்தும், நடத்துகிறப்ப நடத்தாத இருந்ததுன்னா அதிசயம், நடத்தி தான் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க கணிச்சாங்க. அதேமாரி என்ன பண்ணாங்க, நாமளும் வந்து என்ன பண்ணோம், தீவிரவாதிகளை களை எடுக்கணுன்ட்டு இந்த பகல்காம் தாக்குதலுக்கு த இதுவாக ஒரு பதிலடி கொடுக்கணுன்னு ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றத ஒரு ஆப்ரேஷன் ஆரம்பித்து என்ன பண்ணுறாங்க, கடுமையான பதிலடி கொடுத்து தீவிரவாதிகள் முகாமெல்லாம் தகர்க்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து பதிலடி கொடுக்குது. அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா ஜாயின் பண்ணிக்கிட்டு சைனாவும் சேர்ந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணி அதை நீண்ட கால பூரா நடத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அவங்களோட மெயின் இது என்னென்னா, த்ரெட் என்னென்னா, அவங்க நாங்கள் அணு ஆயுதம் வச்சுருக்கோம், அந்த அணு ஆயுதத்தை வந்து நாங்கள் உங்கள் மேலே பிரயோகிக்க தயங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பயம் காட்டிகிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து இந்தியா வந்து இது இப்போ ரஷ்யா பண்ணுற மாரி வந்து பயந்துக்கிட்டோ இல்லை வந்து உலக நாடுகள் நிர்பந்தத்துக்கு இது பண்ணிக்கிட்டோ எதோட தாக்குதலும் நடத்தாது, இது வந்து ஒரு நீண்ட கால போராக போயிட்டுருக்கும் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனால் இந்தியா வந்து புத்திசாலித்தனமாக என்ன ஆயிடுச்சு, அவங்க அணுகுண்டு வச்சுருந்த அந்த வாசல்களில் போயிட்டு என்ன பண்ணாங்க, குண்டுகளை போட்டுட்டு அமெரிக்காவோட மிக பாதுகாப்பான ஒரு கஸ்டடியில் இருந்த ஒரு இடம் ஆக்சுவலாக நூர்கான் ஏர்பேஸு இதெல்லாம், அந்த மாரி ஒரு ஏர்பேஸில் அதிநவீன வந்து ரேடார்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதிநவீன வந்து இதெல்லாம் வச்சுருந்தாங்க. F sixteen F thirty five விமானங்கள்லாம் அங்கே இருந்தது. அதுக்கு பாதுகாப்பாக எவ்வளோ தொழில்நுட்பம்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் தாண்டி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட எஃப் சிக்ஸ்டீன் எதையுமே வந்து அது வந்து எஃப் சிக்ஸ்டீன் வந்து அணுகுண்டை எடுத்துகிட்டு வந்து போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விமானம். அந்த விமானத்தில் மூலமாக போட்டுருவாங்க அப்படின்றனால அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானமே ரைஸ் ஆகாத மாரி அந்த நூர்கான் ஏர்பேஸ் எல்லாத்தையும் வந்து அணு ஆயுத கிடங்குகள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, வாயில்கள்லாம் நொறுக்கி போட்டாங்க. இவங்க அமெரிக்கா எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ தான் வந்து அமெரிக்காவோட ஆயுதங்கள்லாம் பொய்த்து போகுது. ஏன்னா அவன் வந்து அவ்வளோ வந்து செக்யூர்டான, ஈவன் பாகிஸ்தான் அஃபிஷியலுக்கே வந்து அங்கே ஆள பர்மிஷன் கிடையாது. அவங்க வந்து இஷ்டத்துக்கெல்லாம் போக முடியாது, வர முடியாது. அமெரிக்கன்ஸ் ஒண்டி தான் போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிக பாதுகாப்பான இடத்தையும் அடித்து இந்தியா நொறுக்கிட்டவொடனே அவங்களோட அதிநவீன அந்த ஆயுதங்கள் விற்கக்கூடிய ஒரு நாடுன்ற அந்த இமேஜ் வந்து டேமேஜ் ஆகிடுது. இதுதான் இப்போ இவர் ட்ரம்ப்பார் ஆடிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா வந்து வரி விதிக்கிறேன், உங்கள் கூட ட்ரேட் வச்சுக்க மாட்டேன், போக மாட்டேன், அப்படி இப்படின்ற பந்த இதெல்லாம் வந்து ப்ரெஷர் கொடுக்குறதுலாம் காரணம் என்னென்னா, அவங்களுக்கு மேலே வந்து பாகிஸ்தான் மேலே நம்ம போர் எடுத்தா போர் தொடுத்தாலும் அடி வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் சைனாவும் தான் அடி வாங்கினாங்க. இது மிகப்பெரிய அவமானமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஆயுத சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிடுச்சு. அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு பிம்பம் வந்து உடஞ்சிடுச்சு, சுக்குநூறாயிடுச்சு. அப்போ இந்தியாவோட ஆயுத வியாபாரம் வந்து ரைஸ் ஆகிட்டு இந்தியாவிட்ட வந்து நிறைய கண்ட்ரிஸ் என்ன பண்ணுறாங்க, ஆயுதம் வாங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஷோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் மிக முக்கியமான காரணம் இந்த ட்ரேட் வார்க்கு. இந்த இந்தியா வந்து ரஷ்யாட்ட ஆயில் வாங்குதுன்றதெல்லாம் ஒரு சப்பக்கட்டு. ஆனால் மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அவன் மூச்சு முகத்தில் வந்து என்ன பண்ணாங்க, இந்திய ம இராணுவம் வந்து கரியை பூசிடுச்சு. அடுத்தது அதோடு நிற்கல. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து அமெரிக்கன்ஸுக்கு வந்து என்ன பண்ணாங்க, அவங்களோட டாலர் தான் பேக் போனு. அந்த டாலரை வந்து வச்சு தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளோ ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாற்றாக வந்து இந்தியா, சைனா, பிரேசில், அதுக்கப்புறம் ரஷ்யா, இந்த மாதிரி நாட்டுகளோட கூட்டமைப்பு பிரிக்ஸ்னு அந்த கூட்டமைப்பு மூலமாக என்ன பண்ணுறாங்க, புதுசான ஒரு கரன்சியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு வந்து இந்தியா வந்து சில காரணங்களால், பர்சனல் காரணங்களால் என்ன ஆயிடுச்சுன்னா முட்டுக்கட்டை போட்டாங்க. ஆனால் இப்போ அந்த கரன்சியும் வந்து வெளியில் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அமெரிக்காவோட ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆகிடும். அமெரிக்காவோட டாலர் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அப்படி வீழ்ச்சியை சந்திக்கிறப்ப அவங்களோட டாலரோட மதிப்பு வந்து குறைஞ்சிரும். அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லா க நாடுகளும் வந்து டாலர்ஸை வந்து ரிசர்வாக வச்சுருக்கிறாங்க. அந்த ரிசர்வாக வச்சுருக்காங்க. அது இல்லாத என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அமெரிக்கன் பாண்ட்ஸ் இதெல்லாம் அதிலலாம் வந்து செக்யூரிட்டி பாண்ட்லலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்தமாரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. சேல் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க காசை ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து தான் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இது நடக்கும். நடக்கிறப்ப வந்து அமெரிக்காவோட டாலரோட மதிப்பு பார்த்திங்கன்னா நம்ம இடையே சொன்ன பதிவுகளில் பல பதிவுகளில் சொன்ன மாதிரி இருபத்தேழு டாலர் இருபது டாலருக்கு கீழே வர்றதுக்கும் வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போத்திய வந்து சுச்சுவேஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம், அவர் என்ன பண்ணார், உலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் வரி போடுறேன் வரி போடுறேன்னு என்ன பண்ணார், வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணார். அதாவது இம்போர்ட் பண்ணக்கூடிய வரியை இன்க்ரீஸ் பண்ணார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அமாம் சோப்பு வாங்குறாங்க அப்படின்னா அது பத்து ரூபாய்க்கு இம்போ இது பண்ணியிருந்தாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க இந்தியா. இப்போ இந்தியன் கூட்ஸ் மேலே அவங்க வரி போடுறதுனால பத்து ரூபா சோப்பு வந்து பதினஞ்சு ரூபா ஆயிடுச்சு. இன்டர்னலாக அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய சோப்பை பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவோட மக்களுக்கு வந்து சுமையை வந்து அதிகரிச்சிட்டாரு. இதுவும் கூட வந்து அமெரிக்கா வீழ்வதற்கான மிக முக்கியமான காரணங்களாக இருக்க போகிறது. இவர் இப்படியே வந்து அடாவடித்தனம் பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து மிகப்பெரிய சைடு எஃபெக்டை வந்து கண்டிப்பாக உருவாக்கும். நாம் வந்து என்ன பண்ணிட்டோம், வெளியில் சந்தைகளை வந்து தேட ஆரம்பிச்சிட்டோம். நாற்பதுக்கு அதிகமான நாடுகளில் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பேசி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த அமெரிக்க சந்தையை சந்தையை வந்து நம்பியிருக்காமல் நிறைய நாடுகளை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை ரூட் பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துட்டாங்க. அதோடு இல்லாமல் வரிகளெல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க. நிறையா வந்து அவங்களுக்கு மானியம் மாதிரி நிறையா கொடுக்குறாங்க. கொடுக்கறதுனால என்ன ஆயிடுச்சு, அவங்களோட இழப்புகளை வந்து அரசாங்கம் வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, கம்மி பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஆறுதலாகவும் நிறைய வந்து ஆல்டர்னேட்டிவ்ஸும் வந்து செய்ய வராங்க. ஆனால் அமெரிக்காவில் அப்படி எந்த ஒரு முயற்சியும் அவங்க எடுக்கலை. அதுதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்போதைக்கு இருக்கிற விஷயங்கள். அதோடு பார்த்திங்கன்னா புதிய வருமானம் வர்றதுக்கு பதிலாக அவங்களுக்கு என்ன இருக்குது, டேக்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகி விலைவாசி தான் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து என்ன ஆகிட்டுருக்கு, அமெரிக்கா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வலிமையான அந்த சொன்னேன் இல்லைங்களா, பணக்கார நாடு, அதுக்கப்புறம் பலமான நாடு, பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் நாடு அப்படின்ற அந்த கட்டுப்பாட்டை என்ன பண்ணிகிட்ருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வந்துட்டு அவங்க வந்து பல துண்டுகளாக சிதறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அமெரிக்கான்ற ஒரு நாடு வந்து யானை மாரி இருந்த நாடு எலி மாரி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். சோவியத் யூனியன் வந்து இதுக்கு முன்னாடி அழிந்ததுக்கு காரணம், அழிந்தது அப்படின்னா சோவியத் யூனியன் இப்பயே மிகப்பெரிய நாடு, உலகத்திலே மிகப்பெரிய நாடு சோவியத் யூனியன் தான். அதுவும் United States of Soviet Russia அப்படின்னு இருந்தது. பல நாடுகளோட கூட்டமைப்பு தான். இப்போ உக்ரைன், அந்த உக்ரைனே வந்து ஒரு காலத்தில் வந்து ரஷ்யாவோட ஒரு பார்ட்டாக இருந்தது. நிறைய துர்க்மனிஸ்தான், கஜகஸ்தான் அப்படின்னு ஏகப்பட்ட நாடுகள் இருந்தது, நாடுகளோட கூட்டமைப்பாக இருந்தது. அது வீழ்ந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா பொருளாதாரம். அதேமாரி ஒரு தவறு தான் என்ன பண்ணுறாரு ட்ரம்ப்பும் பண்ணார். இவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இவரோட கொள்கைகள் வந்து வேணால் கரெக்டாக இருக்கலாம். ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து நான் ஏன்ட்ட வந்து ட்ரேட் பண்ணுறப்போ வந்து கம்மியான டேக்ஸை வந்து வாங்கிக்கிறாங்க. அதே வந்து என் பொருளை இது பண்ணுறப்ப என்ன பண்ணுறாங்க, அதிகமான வரி போடுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது நாங்கள் தான், நாங்கள் அதிகமான வரியை செலுத்துகிறோம், வரி மூலமாக எங்களை பண்ணுறாங்க, கொல்றாங்க அப்படின்லாம் வந்து கதறாரு. அது உண்மையாக இருக்கலாம். மேபி அதை என்ன பண்ணியிருக்கணும்னா பேசி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு ஒரே இடையே இவர் பண்ணுறேன், ஓவர் நைட்டில் பண்ணுறேன் அப்படின்னு அட்டகாசம் பண்ணி என்ன பண்ணுறாரு, உலக நாடுகளை எல்லாத்தையும் வம்பு இழுத்து வச்சிருக்கிறாரு. இப்போ உலக நாடுகள் எல்லாமே அதாவது வந்து எதிரும் புதிருமா இருந்த நாடுகள், எலியும் பூனையுமா இருந்த நாடுகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்தியா, சைனா. இந்தியாவும் சைனாவும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானுக்கு அவன் உதவுனா அடி வாங்கினா அது வேறு விஷயம். அது அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடியே வந்து கல்வான் தாக்குதல், ஏகப்பட்ட நெருடல்கள் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இருந்தது. ஈக்குவலாக ரெண்டு பேரும் வந்து என்ன இருக்கு, வேகமாக முன்னேறி இருக்கக்கூடிய பொருளாதார நாடுகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்கள் தொகை ஈக்குவலாக இந்தமாரி எலியும் பூனையுமா இருந்த ஒரு நாடை வந்து சேர்த்து வச்ச ஒரு மிகப்பெரிய பெருமை வந்து யாருக்கு அப்படின்னா வந்து இவருக்கு தான். எதிரிகளை எல்லாரையும் ஒன்று கூடி ஒரே கூடாரத்தில் வச்சு எல்லாரையும் நண்பர்களாக்கின பெருமையை வந்து இந்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு தான் வந்து சேரும். உண்மையிலே வந்து ஒரு இந்தமாரி ஒரு ஒற்றுமையை, உலக நாடுகளுக்கிடையே ஒரு ஒற்றுமையை, பகைமையை மறந்து ஒரு ஒற்றுமையை வந்து அவர் சேர்த்ததுனால, உண்டு பண்ணதுனால கண்டிப்பாக அதற்காவது இவருக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்கலாம். யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து வாழ்நாள் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போயிடுவார். இது நாள் வரைக்கும் அவர் எவ்வளோ அதிகாரங்களை பார்த்துட்டாரு, பணத்தை பார்த்துட்டாரு, புகழை பார்த்துட்டாரு. ஆனால் அந்த நோபல் பிரைஸுன்ற ஒரு ஒரு ப ஒரு வந்து குறைவு வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த நோபல் பிரைஸ் அவருக்கு வந்து கண்டிப்பாக யாராவது வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சியை எடுத்தாங்க அப்படின்னா, உலக நாடுகளில் யாராவது மெனக்கட்டாங்கன்னா அவர் சந்தோஷமாக அவரோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிரும் போல இருக்குது. அதுக்கான க ஒரு முயற்சியை அவர் செஞ்சுருக்கிறாரு. இதையே காரணமாக சொல்லி என்ன பண்ணலாம், உலக நாடுகளில் அவருக்கு ஒரு நோபல் பிரைஸ் வந்து பார்சல் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இதேமாரி வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நிறைய நிகழ்வுகள், உலக நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.